வழக்குச் சொல் பயில்வால் ஒடுக்கத்துச் செறிவாய்த் தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, ஒடுக்கத்துச் செறிவாய் முருகப் பெருமானுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வழக்கு சொல் பயில்வால் சழப்படு மறுத்து பச்சிலை தீர்த்தும் மட்டைகள் வளைத்து சித்தச சாத்திர கிழவதனாலே மனத்து கற்களை நீ துருக்கிகள் சுகித்து தெட்டிகள் ஊர் துதிப்பறை மருட்டி குத்திர வார்த்தை செப்பிகள் மதியாதே. கழுத்தை கட்டிய நாப்பி நட்பொடு சிரித்து பற்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல்புகர் மாத்துரைப்பது கரிசாணி. கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்தொரு பிணக்கிட்டு சிலுகாக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒழியேனோ. அழல்கண் தப்பறை மோட்டர கரை நெருக்கி பொட்டழ நூக்கி அக்கணம் அழித்திட்டு குறவாட்டி பொற்றன கிரிதோய்வாய். அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தக சமத்து கட்டியில் ஆத்தமுற்றவன் அலைக்குள் கட்சவி மேல் படுக்கையில் உரைமாயல். உழைக்கண் பொற்கொடி மாக்குல குயில் வீர் புத்து புணத்தோள் கிருபைக்கடல் உரிக்குள் கைத்தல நீட்டும் அச்சுதன் மருகோனே. உரைக்க செட்டிய நாய்ப்பன் முத்தமிழ் மதித்திட்டு செறினால் கவிப்பன ஒடுக்கத்து செறிவாய்த்தலத்துறை பெருமாளே. கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்தொரு பிணக்கிட்டு சிலுகாக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒழியேனோ. ஒடுக்கத்து செறி வாய்த்தலத்துறை பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.